Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.
பெண்ணே, இன்று போல் என்றென்றும் சீரும் சிறப்போடு இருக்க வேண்டும். எழுந்திரு.
இறைவா, என் நாட்டுடைய சிவனையை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை யானாய் போற்றி, பாகம் பெண்ணுரு வானாய் போற்றி, அண்ணாமலை அண்ணாய் போற்றி, கண்ணார் ரமத கடலை போற்றி, கைலை மலையானை போற்றி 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 போற்றி.
உண்மை போற்றி. உண்மை.
ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.
வாழ்க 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 வாழ்க.
இறைவா, உங்களை அழைத்த காரணம் தான் என்னவென்று என் குறையை தீர்க்க வேண்டும் என்று உங்களை அழைத்திருக்கிறேன்.
பெண்ணே, அடுத்த காரணம் என்ன? உனக்கு குறையா?
ஆமாம் சுவாமி.
பெண்ணே, உனக்கு குறை என்று நீ உரைக்கிறாய், எனக்கு ஒரு பெருத்த குறை இருக்கிறது.
என்ன சுவாமி? முதல் மூர்த்தி முக்கண் படைத்தவர், உங்களுக்கே குறையா?
வரத்தவன் ஆம்.
என்ன குறை?
என்ன குறை தெரியுமா?
என்ன சுவாமி?
பெண்ணே, உன்னை பார்த்தவுடன் எனக்கு காமமாக பிறத்து விட்டது.
சுவாமி, இடபாகத்தில் அமரக்கூடியவள் உமையவள் உமா பார்வதா இருக்கின்ற பொழுது என் மீது உங்களுக்கு ஆசையா?
இருக்கின்ற பொழுது
ஆசை வரலாமா?
பெண்ணே, என்னுடைய குறையை முதலில் நீ தீர்த்து வை, பிறகு உன் குறையை நான் தீர்த்து வைக்கிறேன்.
சுவாமி, முதலில் என் குறையை தீர்க்க வேண்டும் என்று தானே நான் உங்களை அழைத்தேன்.
புரியா?
அப்படி இருக்கின்ற பொழுது என் குறையை தீர்க்காமல் உங்களுடைய குறையை தீர்க்க வேண்டும் என்று உரைப்பது முறையா?
பெண்ணே, முதலில் என் குறையை நீ தீர்த்து வை, பிறகு உன் குறையை தீர்த்து வைக்கிறேன்.
சுவாமி, உங்களுடைய
என்னை கட்டியெடுத்து ஒரே ஒரு முத்தம்.
என்னால் முடியாது, முடியாது.
பெண்ணே, உன்னை பார்க்கின்ற போது என் மனம் எப்படி இருக்கிறது?
எப்படி
கலையே உன் விழி கூட கவி பாடுதே, வண்ண சிலையே உன் எழில் கண் மகிழாடுதே.
சுவாமி?
கலையே உன் விழி கூட கவி பாடுதே.
என்ன இது? யார் இது? யார் இது?
கலையே உன் விழி கூட கவி பாடுதே.
சுவாமி, வேண்டாம்.
கலையே உன் விழி கூட கவி பாடுதே.
ஒரே ஒரு முத்தம்.
இறைவா, வேண்டாம் வேண்டாம்
இதழோடு இதழாக நீ வருவாய். ஒரே ஒரு முத்தம்.
நீ வருவாய்.
வேண்டாம் சுவாமி,
இதழோடு இதழாக நீ வருவாய், அன்போடும் பண்போடும் ஒன்றிணைவோம்.
வேண்டாம்
கலையே உன் விழி கூட கவி பாடுதே.
ஒரு முத்தம்,
முடியாது.
ஒரே ஒரு முத்தம் கொடு.
முடியாது சுவாமி, என்னால் முடியாது.
என்னடா இவன்?
ரோசாப்பு போலவே இதழல்லவா,
என் இதயம்
அந்த ரோசாப்பு போலே உன் இதழல்லவா, அந்த இதழை நான் ருசி பார்க்கும் வண்டல்லவா.
வேண்டாம் சுவாமி, வேண்டாம்.
பாடுதே.
என்ன ஒரு சுகம், என்ன ஒரு சுகம்! இது போன்ற இன்பத்தை நான் எப்பொழுதுமே கண்டதே இல்லை. சரி, போனது போகட்டும். இப்போது எங்கே செல்ல வேண்டும்? நாரதன் உரைத்தான் அல்லவா, அதிசயம் ஒன்று இருக்கிறது. இப்போது செல்கிறேன். அந்த அதிசயத்தை நானும் சென்று
சுவாமி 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 சுவாமி, அழாத அழாதம்மா, அழாத என் செல்வமே, அழாதடி.
பெண்ணே, யார் நீ?
சுவாமி,
யார் நீயா?
ஆ,
கட்டி அணைகின்ற பொழுது யார் என்று தெரியவில்லையா உங்களுக்கு?
அடடே, அந்த பெண்ணா?
சுவாமி, அதே பெண் தான் குழந்தை
அது என்ன உன் கரத்திலே? குழந்தையா?
கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுத்ததினால்
ஒரு குழந்தையே பிறந்து விட்டது.
என ஒரு மொத்தத்தில் ஒரு குழந்தையா?
பெண் குழந்தை.
ஐயோ, ஆகையால்
சுவாமி, இதை பாருங்க, குழந்தையே பிறந்து விட்டது.
பிறந்து விட்டது,
உடலாம் பார்த்தா எப்படி இருக்குது? அசுத்தமாகவே இருக்கிறது.
அசுத்தமாக இருக்கிறது.
அதோ தெரிகிற நீரோடைக்கு சென்று
சென்று
நான் குளித்து விட்டு வருகிறேன்.
வருகிறோம்.
அது வரையில் இந்த குழந்தையை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
பெண்ணே, இந்த குழந்தையை என் கரத்தில் கொடுத்தால் பார்க்கின்ற பாமர் மக்கள் என்னையல்லவா ஏசுவார்கள்.
வேண்டாம் என்று உரைத்த பொழுது விட்டு விட்டாயா?
சுவாமி, சற்று நேரம் பிடியுங்கள்.
ஆகையால் இப்போ என்ன செய்ய வேண்டும்? சிறிது நேரம் தானே பெண்ணே, சீக்கிரமாக வந்து விட வேண்டும்.
ஆமா, வந்து விடுகிறேன்.
அப்படியாகட்டும், புறப்படு.
ஜாக்கிரதை.
அப்படியாகட்டும்.
உடனடியாக வந்து.
அந்த பெண் நீரோடி நீரோடிட்டு வரும் வரை சிறிது நேரம் தானே, சரி பார்த்துக் கொள்ளலாம்.
இந்த பெண்மணி நீராடி சென்றால் இதுவரை காணவில்லையே.
என்ன இது? சென்ற அந்த பெண் இதுவரை காணவில்லை.
இங்கதான் போனான் தெரியலையே.
பெண்ணே, அடி பெண்ணே, அடி மைத்துனா, வாங்க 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 வாங்க. இங்க என்ன வேலை உனக்கு? மைத்துனா, இங்க என்ன செய்கிறாய்?
என்ன மைத்னா, ஒன்றுமில்லை, வைகுந்தத்திலிருந்து சளைத்து விட்டதல்லவா? ஆகையால் மண்ணுலகத்துறைக்கு வந்த வேறொன்றும் கிடையாது. மக்களை பார்த்து செல்ல கோவிந்தா என்று அழைத்தால் குறை தீர்க்க வேண்டும் அல்லவா?
அப்படியா? உண்மை உண்மை உண்மை.
அது அதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
நான் எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா?
நீ எதுக்கு வந்த?
பாமர மக்களுக்கு படியளக்க வேண்டும் என்பதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன்.
மைத்துனா படியளவுக்கா வந்து விட்டா சரி, உன் வேலையை நீ பார்க்கலாம், என் வேலை.
ஆம், சொல்ல சொல்ல மைத்துனா, என்ன குழந்தை சத்தம் கேட்கிறது?
என்ன மைத்துனா, காட்டுல ஏதாவது விட்டு பார்ப்பாங்க குழந்தை, யாருக்கு தெரியும்?
நாராயணம் நாராயணம் நாராயணம். பகவானே,
பகவானே குறை
இங்க இருக்கிறீர்கள். உங்களை எங்கெல்லாம் நான் தேடிக்கொண்டிருப்பது?
நீ தான்
தேடிக்கொண்டுதான் இவ்வழியாக வந்தேன். அடடே, ஏது ஏது அண்ணாமலையாரா?
நாரதா, நாரதா,
வர வேண்டும் வர வேண்டும். நான் உங்களை எங்கெல்லாம் தேடுவது?
ஒரு அதிசயத்தை காட்டி அழைத்து வந்து விட்டு விட்டு சென்று விட்டாயே.
சரி, அதை விடுங்கள். நான் அமர்ந்திருந்தேன். எவ்வளவு காலதாமதம் ஏற்பட்டு விட்டது. எங்குதான் சென்று விட்டீர்கள் நீங்கள்?
நாங்கள் சென்று விட்டோமா?
கத்துதே
ஏது ஏது இந்த வழியாக குழந்தை சத்தம் கேட்கிறது?
கத்துதே கத்துதே, தலையை திருச்சிக்குன்னு கத்துதே.
ஏது குழந்தை சத்தம் கேட்கிறது?
யாத்துமா அது குழந்தை பால் குடிக்காத விட்டு விட்டு.
யார் குழந்தைமா? பார்த்து உசாரா வச்சுக்கோங்க, கத்த விடாதீங்க.
ஆமா,
இல்லை
கத்தனா மண்ணு வச்சு திருவுங்க.
என்ன ஒரு மாதிரியா பார்க்கிற?
இல்லை, உங்களிடத்தில் தான் எனக்கு ஒரு சந்தேகம்.
என் மீது சந்தேகமா?
உங்கள் மீது எனக்கு ஒரு சந்தேகம்
காத்தல் தொழிலை புரியக்கூடியவர் என் மீது சந்தேகப்படலாமா?
வந்து விட்டதே.
சந்தேகமா?
ஆமாம், நான் வந்தவுடன் இரு கரத்தை நீட்டு வரவேற்க தாங்கள் ஒரு கரம் மட்டும் நீட்டு வரவேற்கிறீர்களே, மற்றொரு கரம் எங்கே சென்று விட்டது?
தீராத நோயாயிற்று. என் மீது சந்தேகம்.
ஆமாம், வலது கரம், இது இடது கரம்.
இன்னொரு கரம் இதோப்பா, இதோப்பா,
இரண்டு கரத்தையும் சேர்த்து நீட்ட வேண்டுமே, கதை அம்பலமாகி விடுமோ?
ரெண்டு கரத்தையுமா?
நாராயணா,
சும்மா கேட்கடா, கத்துது
நாராயணா, கோவிந்தா, கோபாலா, அடுக்குமா தகுமா இது? தங்கள் கரத்தில் குழந்தையா? ஐயோ, தகாது தகாது.
நாரதா, பட்டு போன மரத்திலே பால் சூரிய கதை தான்டா.
பார்த்தீர்களா பார்த்தீர்களா?
மைத்துனா, நீ செய்ய நீ செய்ய வேண்டிய வேலையா இது?
வெட்கக்கேடு வெட்கக்கேடு, அவமானம் அவமானம். போ போ போ.
என்ன
என்ன நாரதா?
தாத்தா, அந்த வழியாகத்தான் குழந்தை பார்த்தேன்.
வச்சுக்கிறது. ஆம்.
அங்கு ஒரு குழந்தை அழுகுரல் ஓசை கேட்டது. இந்த திசையாக கேட்கிறதே.
ஐயோ, யாருடைய குழந்தை கத்துக்கிறது? ஏமா குழந்தை கத்துனா மண்ணு வச்சு திருவுமா, கம்முன்னு இருக்கும்.
மண்ணு வச்சு திரும்பினா தான் குழந்தை கழுத்து தின்னுமா?
நீ பிள்ளைய பெத்தியா இல்ல கள்ள கள்ள பெத்தியா?
ஏன்னா
இல்லை, உங்கள் மீதுதான் எனக்கு சந்தேகம்.
என் மீது சந்தேகமா?
ஆமாம், நீ என்ன, உங்கள் மீதுதான் எனக்கு சந்தேகம்.
என் மீதா? ஏன்?
என் தந்தை என்னுடைய ஐயப்பாடை நீங்கள் தான் போக்க.
ஆகையால்
ஒரு கரம் இருக்கிறது, மற்றொரு கரம், இரண்டு கரம் சேர்த்து விட்டீர்கள்.
இதோ பார், குழந்தை நாரதா, குழந்தை நாரதா.
சிவசிவா, கோவிந்தா, ஹரி ஹரி ஹரி.
நாரதர் குழந்தை நீ அப்படி
என்ன இது குழந்தை?
சொன்னான், ஊருக்கு சொன்னான் உபதேசம் சேலாமா அந்த வேலை நீ?
அரகர சிவ சிவ சம்போ.